ஓம் சாந்தி சாந்தி இப்பொழுது நம்மளுடைய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் கண்டன குரல்

தூக்கிடு வேண்டாம் வேண்டாம் நீதி வேண்டாம் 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 நீதி வேண்டாம் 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 நீதி வேண்டாம் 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 நீதி வேண்டாம் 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 தமிழக அரசு தமிழக அரசு

மாட்டோம் இனி இந்த வாழ்ந்த சம்பவத்தை அனுமதிக்க மாட்டோம் பாதுகாப்பு கொடு பாதுகாப்பு கொடு பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடு பாதுகாப்பு கொடு பாதுகாப்பு கொடு பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடு பாதுகாப்பு கொடு பாதுகாப்பு கொடு பெண் பாதுகாப்பு காவல்துறையே காவல்துறையே காவல்துறையை காவல்துறையே குற்றவாள்களிலே தூக்கில தூக்கின நீதித்துறையே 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 குற்றவாள்களை தூக்கினட அனுமதிக்க மாட்டோம் அனுமதிக்க மாட்டோம் அனுமதிக்க மாட்டோம் கம்மாள பெண்களுக்கு ஈடுபட்ட கொடுமைகளை அனுமதிக்க மாட்டோம் ஒன்று வருவோம் ஒன்று விடுவோம் கம்மாள அனைவரும் ஒன்று விடுவோம் ஒன்று வருவோம் ஒன்று விடுவோம் கம்மாள அனைவரும் ஒன்று விடுவோம் நீதி நீதி மக்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துறோம் எதற்குனா கடந்த மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் புலிவளம் கிராமத்தில் பள்ளி மாணவி ஜனனி படுகொலை செய்யப்பட்டோம் இந்த சம்பவம் விஸ்வகர்மா சமூக மக்கள் தமிழ்நாட்டில் எண்பத்தி ஐந்து லட்சம் பேர்த்தையும் கொந்தளிக்க வச்சிருக்குது இன்றைய கால சூழ்நிலையிலே தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு மட்டும் கேட்கின்ற அரசியல் கட்சிகள் ஏன் கண்டிக்கவில்லை தெரியலையா சிறுபான்மை சமுதாயமா இருக்கக்கூடிய சமுதாயத்தினுடைய ஒரு பெண் குழந்தையை பாதிப்படைந்தால் அதுக்காக ஏன் தமிழக அரசுக்கு